Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thanks. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவே இனிப்பாக இருக்கக்கூடிய கருப்பட்டி பணியாரம் அதுதான் பார்க்க போகிறோம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். பாருங்க, இந்த பணியாரம் பார்க்கறதுக்கே எப்படி இருக்குது அப்படின்னு. இதனோட சைடு ஓரங்கள் எல்லாமே பாருங்க. அதே மாதிரி இது நடுவில் மட்டும் நல்லா உப்பி சைடில் இந்த மாதிரி வரும். நான் அடுத்த பக்கம் திருப்பி காட்டுறேன் பாருங்க எந்த அளவுக்கு இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நாம் இதில் கருப்பட்டி சேர்த்து செய்கிறதுனால இதனோட டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்க, நான் இப்போ இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது எந்த அளவுக்கு உள்ளே வெந்திருக்குன்னு பாருங்க. பாருங்க எவ்வளோ அழகாக உள்ள வெந்திருக்கு அப்படின்னு. இது சாப்பிட்றதுக்குமே ரொம்பவே டேஸ்ட் அழகாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இதை இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப்பு பச்சரிசி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த பச்சரிசியை வந்து ஒரு 2-3 தடவை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துட்டு இந்த அரிசி முங்குற அளவுக்கும் அதிகமாக கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இதை தண்ணி ஊற்றி மூடி வச்சுட்டு இது ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஒரு மணி நேரம் ஊறின பிறகு காட்டன் வேஷ்டி, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி காட்டன் துண்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ நம்ம நல்லா ஊற வச்சிருந்தோம் இல்லையா, அந்த அரிசியை நல்லா வடிகட்டிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஏன்னா அரிசியில எந்த ஈரமும் இருக்கக்கூடாது, அதுக்காக நம்ம இதை பண்றோம். அரிசியை அந்த துண்டில் இப்படி போட்டுட்டு நம்மளோட கையை வச்சு அந்த அரிசியை எல்லா பக்கத்துலேயுமே நல்லா விரிச்சு விடணும். இப்போ இந்த அரிசியை வந்து இது வந்து காய வைக்கிறோம். இதை காய வைக்கிறதுக்காக நம்ம வெளியில கொண்டு வைக்கக்கூடாது. நம்மளோட வீட்டோட ஃபேன் இருக்கு இல்லையா, அந்த ஃபேனுக்கு கீழே வச்சாலே போதும், அந்த அரிசி நல்லா காஞ்சிரும். இப்போ பாருங்க, நான் நல்லா காய வைக்கிறேன். இது காயட்டும். நம்ம இந்த நேரத்தில் கருப்பட்டி பாகு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப்பு பொடி பண்ணின கருப்பட்டி எடுத்துக்கோங்க. கருப்பட்டியை நல்லா பொடி பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. அதில் அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் அடுப்பு வந்து மிதமான சூட்டில் இருக்கணும். இதுக்கு நமக்கு பாகு பதம்லாம் தேவையில்லை. இந்த கருப்பட்டி வந்து இந்த தண்ணியில் நல்லா கரைஞ்சா மட்டும் போதும். இப்போ பாருங்க, கருப்பட்டி வந்து எல்லாம் தண்ணியில் நல்லாவே கரைஞ்சிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம காய வச்சிருந்தோம் இல்லையா அரிசி, அதை பார்க்கலாம். இப்போ பாருங்க, அந்த அரிசி நீங்கள் கையில் வச்சு பார்க்கும்போது உங்கள் கையில் வந்து அந்த ஈரப்பதம் இருக்கக்கூடாது. அப்படின்னா அரிசி வந்து நல்லாவே காஞ்சிடுச்சின்னு அர்த்தம். அதை இந்த மாதிரி மிக்சி ஜாரில் எடுத்துக்கோங்க. இப்போ இதை அரைக்க போகிறோம். இப்படி எல்லா அரிசியையுமே இந்த மிக்சி ஜாரில் எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம். இது வந்து லைட்டாக திரு திருன்னு இருக்கணும், அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. ரொம்பவும் திரு திருன்னு இருக்கக்கூடாது. அந்த ஃபைன் பேஸ்ட் அரைப்போம் இல்லையா, அதுக்கு முந்தின ஸ்டேஜுக்கு இது இருக்கணும். லைட்டாக ஒரு திருதிருப்பு இருக்கணும். கையை வச்சு இப்படி பார்க்கும்போது லைட்டாக அந்த திருதிருப்பு தெரியணும்.
அதை அரைச்சதை இந்த மாதிரி வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. இப்படி எல்லா மாவையும் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம இப்போ ஆற வச்சுருக்கோம் இல்லையா கருப்பட்டி பாகு, அதை இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் வடிகட்டி எடுத்துட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரே அடியாக எல்லா கருப்பட்டி பாகையும் ஒரே நேரத்தில் சேர்க்கக்கூடாது. இது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் வந்து நீங்கள் வந்து மாவு வந்து கலக்கணும். அதே மாதிரி கருப்பட்டி பாகு வந்து சூடாக வந்து நம்ம வந்து மாவில் சேர்க்கக்கூடாது. நல்லாவே ஆறுன பிறகு தான் நீங்கள் வந்து இந்த மாதிரி மாவில் சேர்க்கணும். இப்படி கருப்பட்டி பாகை வந்து மாவில் சேர்த்துட்டு நீங்கள் கையை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்படி எல்லா இடத்துலையும் அந்த கருப்பட்டி பாகு படுற மாதிரி கையை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மாவு கூட கொஞ்சம் கட்டியாக இருக்குது, அதனால நான் கூட கொஞ்சம் கருப்பட்டி பாகு சேர்க்குறேன். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். இந்த மாதிரி இந்த கருப்பட்டி பாகு சேர்த்துட்டு இதையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் அது வீடியோ எடுக்கிறதுக்கு மறந்துடுச்சு. நீங்கள் கண்டிப்பாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. எந்த ஒரு ஸ்வீட் செஞ்சாலும் நம்ம ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்க்கும்போது அது அந்த ஸ்வீட்டோட டேஸ்ட்டை வந்து கூட்டி கொடுக்கும். நான் இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையுமே நல்லா கையை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு வாழைப்பழம் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு ஏலக்கி வாழைப்பழம் தான் எடுத்துக்கிறேன் ஒன்று. இதை நீங்கள் அப்படியே மாவில் போட்டே நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு வாழைப்பழத்தை நீங்கள் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அதை வந்து இந்த மாவில் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு வாழைப்பழத்தை இந்த மாவு கூடவே போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இப்போ இந்த மாவை ஒரு 5லேருந்து 6 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு சுட்டிங்கன்னா பணியாரம் ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்படி நேரம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு 2 மணி நேரம் மட்டும் இதை ஊற வச்சா போதும். இப்போ பாருங்கள், எனக்கு ஒரு 6 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. ஆனால் மாவு வந்து பாருங்கள் கொஞ்சம் கட்டியாக இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா கொஞ்சமாக கருப்பட்டி பாகு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாவோட பக்குவம் எப்படி இருக்கணும் அப்படின்னா நம்மளோட தோசை மாவு ஊற்றுவோம் இல்லையா, அந்த பக்குவத்துக்கு இருக்கணும். இதுதான் அதனோட பக்குவம். நீங்கள் கரண்டி வச்சு பார்க்கும்போது நம்ம தோசை ஊற்றுறதுக்கு மாவு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கணும். உங்களுக்கு மாவு கட்டியாக இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் கொஞ்சமாக வந்து கருப்பட்டி பாகு சேர்த்துக்கோங்க. இப்போ மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம பணியாரம் சுட ஸ்டார்ட் பண்ணிடலாம். நீங்கள் வந்து அடுப்பு வந்து மிதமான சூட்டுக்கும் கொஞ்சம் குறைவாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கரண்டி மாவு எடுத்துட்டு வடைச்சட்டிக்கு நடுவில் மெதுவாக இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. நீங்கள் ஒரே நேரத்தில் ஒரு பணியாரம் மட்டும்தான் சுடணும். அப்படி இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னா அந்த பணியாரத்தோட அந்த வடிவம் வந்து மாறிடும். இப்போ கீழ்ப்பக்கம் நல்லா வெந்த உடனே எண்ணெயில் அப்படியே மேலே எலும்பி வரும் பாருங்க. பாருங்க, இந்த அளவுக்கு பணியாரம் வந்து மேலே எலும்பி அப்படியே நடுப்பக்கம் நல்லா உப்பி வரும்.
இந்த மாதிரி நல்ல மேலே எலும்பி வந்ததும் அதுக்கு மேலே கொஞ்சமாக வேணால் நீங்கள் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ வந்து இதை வந்து அடுத்த பக்கத்துக்கு நம்ம மெதுவாக இப்படி திருப்பி விட்டுறலாம். பாருங்கள், இப்போ நம்ம அடுத்த பக்கத்துக்கும் திருப்பி விட்டாச்சு. இப்போ அடுத்த பக்கமும் நமக்கு வந்து நல்லா வெந்துடுச்சுன்னு எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, அதனோட எண்ணெய் எல்லாம் வந்து கொஞ்சம் அடங்கும், ஃபுல்லாலாம் அடங்காது, கொஞ்சமாக அடங்கும். அந்த நேரத்தில் இது வெந்துடுச்சின்னு அர்த்தம். இப்போ இந்த பணியாரம் நமக்கு வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இந்த மாதிரி நம்ம கலக்கி வச்சிருந்த எல்லா மாவையும் நம்ம சூப்பராக பணியாரம் சுட்டு எடுத்துடலாம். நான் சொன்ன டிப்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணும்போது தான் பணியாரம் உங்களுக்கு இந்த அளவுக்கு நல்லாவே உப்பி சூப்பர் டேஸ்ட்டாக கண்டிப்பாக கிடைக்கும். அவ்வளோதான், நம்மளோட சூப்பர் டேஸ்டான கருப்பட்டி பணியாரம் சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நம்மளோட கருப்பட்டி பணியாரம் பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. கண்டிப்பாக அந்த தீபாவளிக்கும் நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Bye.